நாம் இப்பொழுது திருப்பாவையிலே மூன்றாவது பாசுரம் சேவிக்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஓடுகயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பொக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தினாலே வாமனாவதாரத்தை சொல்கிறாள் ஆண்டாள். முதல் பாசுரத்திலே பரமபதத்தில் பரம் என்ற நிலையிலே உள்ள நாராயணனை சொல்லி, இரண்டாம் பாசுரத்திலே ஸ்ரீராம்திநாதன் என்று அவன் வியூகம் என்கின்ற ஒருபடி இறங்கியதை சொல்லி, இங்கே வாமனாவதாரத்தை திரிவிக்ரம அவதாரத்தை விபவம் என்ற நிலையை சொல்கிறாள் இவள். ஓங்கி ஓங்கி என்றால் மகாபலியினாலே கொடுமைப்படுத்தப்பட்ட தேவர்கள் அதை பொறுக்காமல் எம்பெருமானை நோக்கி ஆர்த்த துவனி எழுப்புகிறார்கள். ஸ்ரீராப்தியில் கள்ளத்தில் கொண்டிருந்தானே, ஜெகத் ரட்சணம் பண்ணி கொண்டிருந்தானே அந்த எம்பெருமான், அவனுடைய திருச்செவிகளிலே இது வீழ அவன் ஓங்கி மிகுந்த துவரையோடு கோபம் கொண்டு எழுந்தான், வளர்ந்தான். இப்படி வளர்ந்ததை பெரியோர்கள் எல்லாம் பல காரணங்களை சொல்கிறார்கள். வாமனனாய் வந்தவனுக்கு மகாபலியிடம் தானம் கொடுப்பதாக வாக்தாரை கிடைத்ததினாலே உகந்து வளர்ந்தான். விம்ம வளர்ந்தானே அச்சோ அச்சோ என்கிறார்கள் பெரியார். அது போலே உலகம் உலகளந்த உலகம் அனைத்தையும் மேலே கீழே என்று எல்லா உலகங்களையும் தன் திருவடியினாலே அளந்த எம்பெருமான் தனது பரம கிருப்பையினாலே சகல உலகங்களில் உள்ள சகலரையும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் சிறியோர் பெரியோர் அறிந்தார் அறியாதார் என்ற எந்த வித்தியாசமும் பாராட்டாமல் ஒரே தட்டாக எல்லோரையும் தன் திருவடியினாலே ஸ்பர்சித்தான். இப்படி திரிவிக்ரம அவதாரத்திலே பிரம்மா மேலே அர்க்யம் பாத்தியம் சமர்ப்பித்தான், சிவன் பாதோதகம் சீகரித்தான் என்பதால் அவர்களுக்கு மட்டுமே பெருமாள் திருவடி சம்பந்தம் ஏற்பட்டது என்று இல்லாமல் சகல ஜீவராசிகளுக்கும் புல் பூண்டு புழு பூச்சி உள்ள எல்லாருக்கும் எம்பெருமானின் பாத ஸ்பர்சம் ஏற்பட்டது. இவற்றோடு தன் திருவடி ஸ்பர்சம் தனக்கு தாரகம் என்றே பெருமாள் திருவுள்ளம் கொள்கிறானாம். ஜீவர்களோ என்றால் பெருமாளின் திருவடி சம்பந்தம் எப்படிப்பட்டது என்பதையோ அது தமக்கு கிட்டுகிறது என்பதையோ கூட அறியாதவர்கள். அவர் அறியாதவர்கள் ஆயினாலும் பாவிகளை ஆயினாலும் நாஸ்திகர்கள் ஆயினாலும் அவர்களுக்கு அவர் வேண்டாமலேயே இவர்கள் அறியாமலேயே அவர்களுடைய எந்த விதமான முயற்சி எதுவும் இல்லாமல் இந்த பாத ஸ்பர்சம் அவர்களுக்கு ஏற்பட்டது. இது எப்படி இருக்கிறது என்றால், உறங்கும் குழந்தையை தாயார் எப்படி பரிவோடு அணைத்துக் கொண்டு கிடப்பாளோ அதுபோல பகவான் தன்னுடைய ஸ்பர்சத்தை எல்லாருக்கும் அளித்தான் என்று சொல்கிறாள்.
மேலும் இந்த வாமன அவதாரமும் கிருஷ்ணாவதாரமும் ஒன்றை ஒன்று ஒத்திருக்கிறது என்று அழகாக இந்த விசேஷத்தை ஆச்சாரியர்களாம் அனுபவிக்கிறார். ஏனென்றால் மனிதர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதா இருக்கு, அதிமானுஷமாக இருக்கிறது. அதனாலே சௌந்தரியத்தாலும் இவர் ரெண்டும் ஒன்றுதான் என்று அழகாக சொல்கிறார்கள். உத்தமன் பேர் பாடி, உத்தமன் யாரவன்? எம்பெருமான் புருஷோத்தமன், புருஷர்களிலே உத்தமன், புராண புருஷோத்தமன், பரமாத்ம ஸ்வரூபம் உணர்ந்தவர்களானால் அவரை புருஷோத்தமன் என்கிறார்கள். இவனை எப்படி உத்தமன் என்று சொல்ல முடியும் என்றால், இதிலே மனிதர்களிலே மூன்று விதமான நிலையை சொல்கிறார். மற்றவரை ஹிம்சித்து தான் உகப்பவன் அதமன், மற்றவரும் வாழ தானும் வாழ என்று எண்ணுபவன் மத்தியமன், தான் அழிந்தாலும் மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று என்பவன் உத்தமன். ஜீவர்கள் விஷயத்திலே எம்பெருமான் தன்னை தாழ இட்டுக் கொண்டு ஆஸ்ரித சுலபனாய் அவர்கள் இட்ட வழக்காய் தனது சர்வஸ்வத்தையும் தன்னையும் அவர்களுக்கு அளிக்கின்றான் அல்லவா, அதனாலே இவன் உத்தமன் என்று சொல்கிறார்கள். பேர் பாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று இவற்றாலே சொல்லப்பட்டதான எம்பெருமானுடைய சொரூபங்களை இதிலே சொல்கிறார்கள். அதனால் எம்பெருமான் பேரை போற்றி பாடி என்று உத்தமன் பேர் என்பதால் சர்வோத்தமனான ஸ்ரீமன் நாராயணன் என்ற பேர் திரு அஷ்டாட்சரத்தை பாடி என்று சொல்லப்படுகிறது. முதற் பாசுரத்திலே நாராயணன் என்று திருமந்திரம் கொடுக்கிற நாமாவை சொன்னால், இரண்டாம் பாசுரத்திலே பரமன் என்று அவனே பரபிரம்மம் என்று சொன்னால், பிறகு அந்த பரபிரம்மத்திற்குள்ள விபுத்துவம், சர்வ வியாபகத்துவம், சர்வஜத்துவம் எல்லாமே தோன்றுமாறு திரு நின்றானே திருவிக்கிரமன் அவனை இங்கு சொல்கிறாள். ஆகவே பேர் என்று நாச்சியார் சொல்வது அந்த திருமந்திரத்தை தான் என்று பெரியவர்கள் எல்லாரும் இதை சொல்கிறார்கள். ஆக உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் என்றார். உத்தமன் பேர்பாடி என்று திருநாம மகிமையை முற்றும் உணர்ந்த இவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதனால் அந்த திவ்ய நாமத்தை வாயால் சொல்லாமல் இருக்கவே மாட்டார்கள். ஆனாலும் அந்த ஊரில் இருக்கிற வயதானவர்கள்லாம் இருக்கிறார்கள்வா, ஆய்ப்பாடி பெரியவர்கள் எல்லாம், அவர்கள் கண்ணனை இவர்கள் பின் சென்று சேர்வதை பிடிக்காதவர்கள், ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட நெஞ்சு காவல் இடுகின்ற ஊரிலே இருப்பவன் நாங்கள் என்று சொல்கிறாள். அந்த பெரியோர்களின் எதிர்ப்பு என்று இந்த தடையை கூட நாங்கள் இந்த பாவை நோன்பு என்றுதான் ஒரு காரணத்தினாலே கொண்டு நீராடி நோன்பு நோற்றோமானால் அது இந்த ஊர் முழுமைக்கும் சுபிட்சத்தை கொடுக்கும் என்று சொல்கிறாள். என்ன இந்த பின்னாடி சொல்கிறாள் பாருங்கள், என்ன எல்லாம் வரப்போறதுன்னு அது சொல்லப்படுறார். அந்த சுபிட்சத்துக்கெல்லாம் இந்த நீராடல், உத்தமனுடைய பெயர் பாடல் இவையெல்லாம் காரணமாக சொல்லப்படுகிறது அப்படிங்கிறார். தவிர தீங்கின்றி நாடெல்லாம், இப்போ நாங்கள் இது மாதிரி பண்ணினோமானால், இந்த பாவைக்கு சாற்றி நீராட்டம் எல்லாம் பண்ணினோமானால் ஊரில் என்ன நடக்கும், என்ன மாதிரி சுபிட்சம் நடக்கும்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து அப்படின்னா, தீங்கின்றி நாடெல்லாம் என்றதுனாலே வியாதி துர்பிஷங்கள் போன்றதான அமங்கலமான விஷயங்கள் எல்லாம் ஒழிந்து போய் சகல சௌபாகிய சமிருத்தி ஏற்பட வேண்டும் என்று பொருள். எல்லாரும் தீங்கின்றி இருக்க வேண்டுமானா என்ன நடக்கணும்? அது அவாவா புண்ணிய பலத்தினால தானே இருக்கணும். ஆனால் இங்க எம்பெருமான் எழுந்தருளிக்கிறானே அந்த பாக்கியத்தினாலே என்று பொருள் என்றார். நாடெல்லாம் என்றனாலே எம்பெருமான் எழுந்தருளிருக்கிற இந்த ஊர் மட்டுமல்லாமல் இவ்வூரோடு சம்பந்தப்பட்ட எல்லா ஊரும் நாடெல்லாம் என்று சொல்கிறார்கள். ஆக இந்த மங்களங்கள் இங்கிருந்து எல்லா இடங்களுக்கும் நாடெல்லாம் விளக்கொளி போல பரவுகிறது என்று சொல்கிறாள். திங்கள் மும்மாரி பெய்து, ஒரு திங்களில் மும்மாரி பெய்து என்பது அது ஒரு திட்டம். என்ன என்றால், ஒன்று மழை பெருமழையாக பெய்து அதிவிருஷ்டி ஏற்பட்டு பயிர்கள் எல்லாம் வெள்ளத்தில் அமிழ்ந்து பசுக்கள் எல்லாம் வெள்ளத்தில் போய் மடிந்து போகாதபடி, மழை அல்லது மழையே இல்லாமல் அனாவிருஷ்டி வறட்சி ஏற்பட்டு போய் நிலம் பூண்டு நிலமெல்லாம் பிளந்து போய் புல் பூண்டு கூட முளைக்காமல் பசுக்கள் எல்லாம் பட்னியால் மயங்கி மடிந்து போகாதபடியும், அல்லது மூன்றாவது நிலையான 9 நாள் வெயில் ஒரு நாள் மழையுமாக இருப்பதுதான் சுபிட்சத்துக்கு லட்சணமாக சொல்லப்படுகிறது. இப்படி ரொம்ப ஜாஸ்தியும் பெய்யக்கூடாது, பெய்யாமே இருக்கக்கூடாது, வெய்யணும் வெய்யணும் இருக்கணும், ரெண்டும் இருக்கிறது தான் ஒரு நம்மள சுபிட்சத்துக்கு அடையாளம் என்று சொல்லப்பட்டது. இந்த கணக்கினாலே மாதம் மும்மாரி பொய்தல் என்று சொல்கிறார். இப்படி பொழிந்தால், இப்படி மழை பொழிந்தால் தீங்கின்றி நாடெல்லாம் நன்னா வளரும் என்று, நாடெல்லாம் நன்னா வளரும் அப்படிங்கிறார். சரி, நன்னா வளர்ந்ததுனால என்ன ஆகுனார்? ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகழ அப்படின்றார். அப்போ என்ன சொல்றார்? திருப்பி ஓங்கு ஓங்குன்றார், ரெண்டாவது தடவை சொல்றார். எதுக்காக அப்படின்னா, இவன் மாதம் மும்மாரி இப்படி கிரமமா மழை பெஞ்சாக்க விதைத்த உடனே என்ன ஆகும்? பயிர்கள்லாம் கட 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 முளைக்க ஆரம்பித்து விடும். முளைத்து விட்டு என்ன ஆகும்? ஆகாசத்துக்கும் பூமிக்குமா என்பதில் ஓங்கி வளர்ந்து விடுகிறதாம். அப்போ இந்த திருவிக்கிரமன் தேவர்களின் ஆர்த்தத்வனி கேட்ட உடனே ஓங்கி வளர்ந்தானே, அதுபோல இந்த நெற்பயிர்கள் எல்லாம் ஓங்கி வளர்ந்துகின்றன பயிர்கள். இதை உலகளந்த பெருமானையே ஞாபகப்படுத்துகின்றன அப்படிங்கிறார். சென்னல் ஊடுகையல் உகழ, இவை நல்ல காலத்திலே ஒழுங்கான காலத்திலே சரியான அளவிலே பெய்கின்ற மழையினாலே அரிய வகையினான இந்த சென்னலானது பயிர்கள்லாம் ஜலக்காற்றிலே ஆகாசத்தை நோக்கி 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 ஓங்கி வளர்கின்றதாம். அப்ப கீழே ஜலக்காடாக இருக்கிறதே, அந்த ஜலத்திலே மீன்கள் எல்லாம் துள்ளி விளையாடுகின்றன. அந்த மீன்கள் எப்படி வளர்ந்திருக்கிறதுனால் சுபிட்சம் நாலா பக்கமும் இருக்கிறது. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு மீன் கூட யானைக்கண்ணு மாதிரி அப்படி வளர்ந்திருக்கான். வளர்ந்துட்டு நெருக்கமா செழிப்பா அதிக இடைவெளி இல்லாமல், ஒண்ணுக்கு ஒண்ணு இடைவெளியே இல்லாமல் இந்த பயிர்கள்லாம் வளர்ந்திருக்கு. அது வளர்ந்திருக்கும் போது அங்கும் இங்கும் நல்ல மீன்கள்லாம் பருத்து போயிருக்கு. குறுக்கு குறுக்கு நடுக்க ஓடி விளையாட முடியல. இந்த மீன்கள்லாம் பயிர்களுக்கிடையே இருந்து வெளிப்பட முடியாமல் சிக்கிக் கொள்கின்றன. அழகான ஒரு காட்சியை இதிலே ஆண்டாள் சொல்கிறாள். சரி, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப.
பூங்குவளை என்பது என்ன சொன்னா நல்ல அழகான மலர்ந்த குவளைப்பூ என்று சொல்கிறாள். சரியான காலத்திலே அழகாக உடுக்கிற குவளைப்பூ. அப்படிப்பட்ட பூக்கள் எல்லாம் மது உண்ண என்று வண்டுகள் அதுல இருக்கிற மதுவை சாப்பிட வேண்டும் என்று வண்டுகள்லாம் வந்து வந்து ஓடுகின்றன. மதுவை உண்ட மயக்கத்திலே இவையெல்லாம் என்ன பண்றது, குவளை பூவிலே மயங்கி கிடக்கிறது. அந்த வேளையிலே சென்னல் ஊடு கயல் உலன்னா இல்லையா, அப்போ அந்த யானை கன்று போன்று வளர்ந்த மீன்கள் எல்லாம் சென்னல் பயிருக்குள்ள போக முடியாதபடி துள்றணும். அப்ப சென்னல் பயிர்கள் பூங்குவளை மலர்கள் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கு. ஆனா அந்த அசைவிலே மதுபானம் பண்ணி கிடக்கிற வண்டுகள் என்ன பண்றது, திடீர்னு விழித்து எழுந்து கொண்டு ஆஹா என்ன பண்றது, சுபிட்சம் அப்படியே போக முடியாது, தவிக்கிறதா, எங்கேயும் போக முடியலையே, மீன்லாம் வேற நடுவுல மாட்டின்னு இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். ஆக சுபிட்சம் என்பது வயல்களிலே எப்படி பார்க்கப்படுகிறதுன்றது ரொம்ப அழகாக நாச்சியார் படம் பாட்டி காமிச்சு விட்டார். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை வற்றி, தேங்காதே புக்கு இருந்து, அப்புறம் தேங்காமல் தயங்காமல் நிலைத்து நின்று என்ன அர்த்தம்? தயக்கம் நிலை பெறவில்லை அப்படின்னா என்ன? பசுக்கள்கிட்ட பால் கறக்க போகிறார்கள், சுபிட்சம் நிலவுது ஊர்ல. அப்போ நிலத்துல பயிர் மீன் போன்ற ஜீவராசிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக செழித்து வளர்ந்திருக்கின்றன, அது சுபிட்சம். இது பசுக்களுக்கும் தானே பொருந்தும். அந்த பசுக்கள் என்ன ஆகுது, ஆய்ப்பாடி வாழ் இடையர் குலத்துக்கு இது ரொம்ப சுபிட்சமாக தெரிகிறது. இந்த பசுக்கள் என்ன பண்றது, பாலை வெள்ளம் போல பெருக்கெடுக்க தருகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பயிரெல்லாம் சாப்பிடுறது, பாலை அப்படி வெள்ளம் போல பெருக்கெடுக்க தருகிறது. அதனால இது கறக்க முடியுமா அப்படின்னு யோஜனை பண்ண மாட்டாளாம். வெள்ளம் வந்து பால் வந்து வெள்ளமனைய பால் வந்தா கூட பாலை கறக்கணும் என்றது ஒரு நிலை. அதனால தயங்காமல், தேங்காய் அது என்ன தயங்காமல் என்ன பண்ணுவானா, அழகாக என்ன வெள்ளம் போல பெறுகின்ற பாலை கண்டு தயங்காமல் கறப்பதிலேயே நிலைத்த நெஞ்சு உடையவராய் இருக்கிறார்கள் இந்த ஆயர்பாடை இடையர்கள் சொல்றார். அப்படி வெள்ளமாய் சிறக்கும் பால் கொஞ்சம் நின்னாதானே இவர் கறக்க முடியும் அப்படின்னாக்க, ஆனாலும் பரவாயில்ல, சுரந்து கொண்டே இருக்கிற பாலை அப்படி வெள்ளம் போல கொடுத்தாலும் வாழும் கறப்பாக அப்படின்ற. சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும். சீர்த்த முலைன்றது அதாவது சாதாரணமா ரெண்டு விரல விட்டு பால் கறக்கிறது போல இந்த பசுக்க கிட்ட கறக்க முடியாது, ரெண்டு கையை சேர்த்துதான் கறக்க முடியும் அப்படின்ற. அப்படி ரெண்டு கையினாலே பற்றி அணைந்து வாங்க வலித்து வலித்து இழுக்கிறோம். அப்ப இழுத்தாதான் அது ஒரு பெரிய செயலாம். அதனாலே அது என்ன ஆகும்னா குடம் நிறைக்கும். நீங்க குடத்தை வச்சீங்கன்னா குடம் நிறைஞ்சு நிறைஞ்சு போகுமா, குடம் வைக்கலன்னா வீணா தான் போயிடுமா. அதனால பகு பிரயத்தனங்கள் அவசியமே இல்லாமல் சுலபமாய் வெள்ளம் போல பெருகும் பாலை குடங்களில் நிறைக்கின்றன இந்த பசுங்கள் இட்ட குடங்கள் வாங்க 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 நிறைக்கும் அப்படின்றார். அப்படிப்பட்ட பால் குடங்களை மேலும் மேலும் நிறைக்கும். ஆகினால் குடம் இடாது போனால் பால் வீணாத்தான் போகும் அப்படின்றார். வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்றார். அந்த பசுக்களை வள்ளலாக சொல்கிறார். இப்படி வெள்ளம் போல பெருகும் பாலை பெரும் பிரயத்தனம் படாமல் அப்படியே கை குடத்திரம் நிரம்ப நிரம்ப கொடுக்கறதுனால குடம் இடாதவர்கள் விஷயத்துல கீழே நிலத்துல போய் கொட்டுற மாதிரி பண்ணுகிறதால இவை அளவில்லாத பால் கொடுக்கின்ற வள்ளல்கள் அப்படின்றார். அதனால இந்த வள்ளல்களாக இருக்கிறதுனால இதை பெரும் பசுக்கள் என்று சொல்கிறார்கள். ரூபத்தில் மட்டும் பெரிசா இல்ல, கிருஷ்ணனை போல சுலபங்களாய் இருக்கின்றன அப்படின்னு சொல்றார். நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத என்பதினாலே அழியாதது என்று சொல்லப்படுகிறது. அதாவது நித்தியமான ஐஸ்வர்யம் இருக்கிறது அப்படின்ற நிறைந்துனாக்க, முதல்ல நம்ம மாதிரி ஜீவராசிகளுக்கெல்லாம் அவாவா புண்ணிய பாப கர்மங்கள் அளவாக பெருமான் பலன்களை எல்லாம் கொடுப்பான். ஆனா சரி நம்மள மாதிரி இருக்கவெல்லாம் அளவற்ற பாவங்களை எல்லாம் செய்கிறோம். அளவற்ற பாவங்கள் பிரகிருதி சம்பந்தத்தினாலே பண்ணுகிறோம், இல்லை இப்படின்னா பண்றோம். ஆனா பெருமாள் என்ன பண்றான், இந்த நீரெல்லாம் மீறாத அவ ஓரளவுக்கான ஏதான ஒரு புண்ணியம் பண்ணினாக்க அதுக்கு ஒரு செல்வத்தை கொடுக்கிறான். ஆனால் இவர்கள் இங்க பெறக்கூடிய செல்வமானது இந்த பாவை நோன்பு நோற்பதினாலே நீராடினால் ஏற்படக்கூடிய செல்வமானது அவாவா நாச்சியாரான கோதை வழியாக ஏற்பட்டது. அதனாலே அவாவா பாவ புண்ணியங்களை எல்லாம் பெருமாள் கொடுப்பது போல அளவுபட்டு நிக்கல, அவள் இவளுடைய வைபவத்தினாலே அளவென்று நிரவதிகமாக அழியாத நிறைந்த எப்போதும் இருக்கும்படியான செல்வமாக கொடுக்கிறாளாம். இவள் புருஷகாரம் பண்ணி சேத்தனர்களுக்கெல்லாம் பெற்றுத்தரக்கூடிய செல்வமும் அப்படிப்பட்டதுதான், அளவில்லாமல் வந்து கொடுக்கும் அப்படின்றார். நித்தியமாக அழியாமல் குறையாமல் எம்பெருமான் மகாலட்சுமியின் பக்கத்திலே இருந்து கொண்டு செய்வதான இந்த நித்திய கைங்கரிய ஸ்ரீயான நீங்காத செல்வம் நிறைந்து என்று அழகாக சொல்கிறாள் இந்த பாசுரத்திலே. ஆக இந்த புண்ணிய காரியத்துக்காக அவர்கள் குணமில்லாத ஆகினாலும் சொர்க்கம் போன்றவை வரையுள்ள சகல போகங்களும் கிட்டும் என்று எல்லாவும் கிடைக்கும் அப்படி என்று அழகாக சொல்கிறார்கள். எது எதனால பெருமாள் என்ன கொடுத்தாலும் பிராட்டினுடைய புருஷகாரத்தினாலே அளவற்றதான செல்வம் கிடைக்கும் என்பதையும் இதிலே சொல்கிறாள் ஆண்டாள்.